பிரண்டை துவையல் ரெடிங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. நல்லா ரொம்ப குறக்கணும் இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு சாப்பாடில் போட்டு பிசைந்தி நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க. அடுத்து காட்டுங்க.
கை கால் வலி, மூட்டு வலிக்கல இல்லை ரொம்ப நல்லதுங்க.
முட்டி வலிக்கெல்லாம் நல்லது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்கள் வீடியோ தொடர்ச்சி வரும் பாருங்க.
pirandai Thuvaiyal செய்வது எப்படி, வாங்க வீடியோக்குள்ளே போ. துவையல் துவையல் அரைக்கும் தேவையான பொருள்கள். பிரண்டைங்க இது. இந்த தோலை எடுத்துட்டு நல்லா அந்த சைடில் வர தோலெல்லாம் எடுத்துடணும். நாலு பக்கம் கையில் எண்ணெய் தொடக்கின்னு எடுத்துடுங்க. நாலு பச்சை மிளகா, அது தேவையானது காரத்துக்கு தகுந்த மாதிரி. சின்ன தக்காளி டேஸ்ட்டாக இருக்குங்க. நாலு வெங்காயம், சின்ன வெங்காயம், தேங்காய் உறுதி. பிரண்டை துவையல் சாப்பிட்டா எலும்புக்கு உறுதியானது பிரண்டை துவையல். வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிடுங்க. கொத்தமல்லி கொஞ்சம் கறிவேப்பிள்ளைங்க, அது கூடவே வதக்கும். உளுந்து ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் புளி, காரத்துக்கு தகுந்த மாதிரி புளி. pirandai Thuvaiyal செய்யறதுக்கு நல்லா எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் ஊற்றி நல்லா பிரண்டையாக வதக்காங்க. ஃபஸ்ட்டு தேவையெல்லாம் போடக்கூடாது மாமி. கடாய் வச்சுட்டாங்க. இதில் வந்து ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பிரண்டை நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. பாரு, நல்லா எண்ணெயில் வதக்கினா அந்த கரகரப்பு இருக்காது. கொஞ்சம் வந்து ஃபஸ்ட்டு போட்டு வதக்கிக்கோங்க. இந்த பிரண்டையை நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கோங்கம்மா. இந்த மாதிரி வதக்கி ஆ கொஞ்சம் நல்லா வேணால் அந்த கரகரப்பு இருக்காது. இந்த தோலெல்லாம் எடுத்துடணும். குழந்தைங்க கூட கொடுக்கலாம். துவையல் நல்லா சாப்பாடில் போட்டு நல்லா பிசைஞ்சு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லது உடம்பு. கை கால் வலி, முட்டி வலி எல்லாத்துக்கும் நல்லது. வாரத்துக்கு ஒரு முறை பிரண்டை துவையல் சாப்பிடுங்க. சுருண்டு வரணுங்க. நல்லா கொஞ்ச நேரம் நல்லா வதக்குங்க. அஞ்சு நிமிஷம் வதக்கினா நல்லா இருக்கும். நம்மளுக்கு தொண்டை கரகரப்பு வராதுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கணும். இது வந்து சிட்டியில் கிடைக்காதுங்க, கிராமத்துங்கள தான் இருக்கும். அங்கே எடுத்து செய்யறதுக்கு ஆள் இருக்காதுங்க. இங்கே விற்கிறாங்க. இப்போ கீரைக்காரர்கிட்ட சொன்னால் எடுத்துட்டு வந்து தராங்க. அடியெல்லாம் பட்டு வராங்க பாருங்க, கட்டு போடுன்னு கை கால் வலி உடஞ்சி கால் ஒடிஞ்சி அவங்கெல்லாம் வாரத்துக்கு ரெண்டு வாட்டி இந்த மாதிரி கொடுங்க. எலும்பு கூடும்.
பிரண்டை துவையல் அவ்வளோ நல்லதுங்க, எலும்புக்கு உறுதி. இப்போ இந்த பக்குவம் போதுங்க, எடுத்துக்கலாம். பிரண்டை இந்த இந்த மாதிரி வதங்கிடும். நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி வறுத்தீங்கன்னா அந்த தொண்டை கரகரப்பெல்லாம் போயிடுங்க. இதெல்லாம் இந்த மாதிரி செய்யலாம். நம்ம கூட தான் தொண்டை கர கரன்னுலாம் இருக்காது. நல்லா வதக்கணும் பிரண்டை. கையில் நல்லா எண்ணெய் தடவிக்கின்னு அது வந்து அந்த நாரெல்லாம் எடுக்கணும். இப்போ வந்து இப்போ கொஞ்சமாக ஊற்றிக்கணும். இப்போ பச்சை மிளகா, உளுத்தம் பருப்பு, கடுவெல்லாம் இப்போ வதக்கணும். இது பச்சை மிளகா பிரண்டை துவையலுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்க. தக்காளி சும்மா டேஸ்ட்டுக்காக நல்லா இருக்கும். இந்த மாதிரி செய்து பாருங்க, விடவே மாட்டீங்க. பச்சை மிளகா கொஞ்சம் சிவந்ததை எடுத்துருங்க, லேசாக வதக்கி தக்காளி வெங்காயம் வதக்கிடுச்சு, எடுத்துடுறாங்க. கூடயே போட்டுக்கலாம். எண்ணெயிலே புதினா வதக்கணும். கொத்தமல்லி, க கறிவேப்பிலை கொஞ்சம் கொஞ்சம் போடணும். நல்லா அதுலேயே வந்து போட்டுக்கோங்க. புளினா அதுலேயே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் லேசாக வதக்க, ரொம்ப வதக்காதீங்க. இந்த எண்ணெயே போதும் அது. ஆமாம், இப்போ இப்போ எடுத்துக்கலாம், அந்த தட்டுலேயே எடுத்துக்கலாம். அடுத்து எல்லாம் ஒரு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் காஞ்சிடுச்சு, இது போட்டு வறுத்துடலாம். பொன்னிறமாக வறுந்தோன்னா கடைசியில் இது போட்டுக்கலாம். உளுந்து கடலைப்பருப்பு எடுத்துறோம்ப்பா, சிவந்துச்சுமா எடுத்துடலாங்க. இது வந்து கடைசியில போட்டு ஒரு சுத்து சுத்திக்கணும். தேங்காய் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கணும். நல்லா தேங்காய் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இந்த பக்குவத்தில் தான் இருக்கணும். இப்போ பிரண்டை எல்லாம் போடலாம். இப்போ போட்டு அரைச்சிக்கிறாங்க பாருங்க. எல்லாம் ஒன்றா போட்டு இதை அரைச்சிட்டு காட்டுறேங்க. தேவையான உப்பு போடு, தேவையான அளவு உப்பு. இதை இந்த இது மசிதிச்சு பாருங்க. உப்பை வந்து நம்ம உளுந்து கடலைப்பருப்பு போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்துட்டாங்க. இந்த பாருங்க, இதுதாங்க தேவை கரெக்டான பதம். தாளி இருந்தால் தாளிச்சிக்காங்க. உங்களுக்கு வேணான்னா நம்ம தான் எண்ணெய்லாம் ஊற்றி வதக்கிட்டோம்ல, அதனால் அப்படியே இது சோத்துல போட்டு எண்ணெய் காய்ச்சி ஊற்றிக்கின்னு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு பலம், எலும்புக்கு பலம்.